வாமா, என்னம்மா விஷயம்
அன்னைக்கு உங்க அனுபவத்துல நீங்க எவ்வளவோ சொன்னீங்க மேடம், நான் கேட்கல. அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் மேடம்.
சொல்லு.
அந்த பிரியா கொடுத்த பணத்தை நான் அவகிட்டே திருப்பி கொடுத்துறேன். அவ இனிமே என் வீட்டுல இருக்கவே கூடாது.
அது முடியாதுமா.
ஏன் முடியாது? ஏதோ பணம் கிடைக்குதுங்கிற ஆசையில என் புருஷனுக்கு நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்காக அவருக்கு நான் பொண்டாட்டி இல்லைன்னு ஆயிடுமா?
எப்ப நீயே உன் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிட்டியோ அப்பவே உன் உரிமையை நீயே இழந்துட்ட. இப்ப அவதான் பொண்டாட்டி.
அவதான் பொண்டாட்டினா நான் இல்லையா?
இல்ல.
அவர் கட்ட தாலி என் கழுத்துல இருக்க.
தாலியா? உனக்கு அது இப்ப வெறும் அலங்கார பொருள் தான்.
அப்ப நான் யாரு?
சொல்ல வருத்தமா இருக்கு, ஆனாலும் நீ கேட்கறதுனால சொல்றேன். நீ புருஷனை கைவிட்ட ஒரு பொண்ணு, இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் பொட்டு வச்சிருக்கிற ஒரு விதவை.
சாரி, தொடச்சு விட்டுறேன்.
It's all right. Uma, உனக்கு என்ன அறிவு கெட்டு போச்சா?
ஆமா, அறிவு கெட்டுதான் போச்சு. இந்த பாவி பண ஆசையை காட்டி அறிவை கெடுத்துட்டா. உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் மருந்து வச்சு மோசப்படுத்திட்டா.
ஏய், அவர் என்னமோ உனக்கு மட்டும் புருஷங்கிற மாதிரி பேசுற, எனக்கும் புருஷன் தான்.
முதல்ல அவர் எனக்கு புருஷன், நான் ஒத்துக்கிறதுக்கு அப்புறம் தான் அவர் உனக்கு புருஷன்.
இப்படி முடிவா என்ன சொல்ற?
இனிமே அந்த வீட்டுல இருக்க கூடாது.
என்ன இங்க இருக்க கூடாதுன்னு சொல்ல நீ யாரு?
இது என் வீடு, புருஷனை வித்த பாவ காசுல வாங்கின வீடு. இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது.
நீ சொல்றதுதாம்மா சரி. உனக்குதான் இந்த வீட்டு மேல உரிமை இருக்கு. ஆனா உன் புருஷன் மேல எந்த உரிமையும் இல்ல.
அத சொல்றதுக்கு நீங்க யாரு?
பிரியா, இதை விட பெரிய வீடு நமக்கு இருக்கு. வாமா போலாம். மாப்பிள, நீங்க இன்னொரு பொண்ணோட தொடர்பு வச்சிருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. கிளம்புங்க.
என்னங்க என்ன விட்டுட்டு போறீங்களா?
வித்த பொருள் எப்பவுமே வாங்கினவங்களுக்கு தான் சொந்தம்.
அப்பா, நாங்களும் வரோம்ப்பா. இல்லாட்டி அம்மா எங்களையும் யாருக்காவது வித்துருவாங்கப்பா.
கீதா, நீ இங்க?
நான் தான். உள்ளவா? ம். என்ன பாக்குற? என் வீட்டை நீ சொந்தமாக்கிட்டல்ல? இப்ப உன் வீட்டுல இருந்த நிம்மதி சந்தோஷம் எல்லாம் எனக்கு சொந்தமாயிடுச்சு. ஆமா, என்ன இது இவ்வளவு தூரம் பழைய வீட்டை தேடி வந்திருக்க? எதையாவது மறந்து வச்சுட்டு போயிட்டியா?
இப்ப சாப்பிடு. மறுபடியும் இந்த சந்தர்ப்பம் கிடைக்காம கூட போயிடலாம்.
அம்மா, ஏய் உமா, ஏய் என்னாச்சு?
நீ சொன்னது உண்மைதான் கீதா. என் நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் பறி கொடுத்துட்டேன்.
இப்பவாவது புரிஞ்சுதா? பணத்தால எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிட முடியாது.
புரிஞ்சுக்கிட்டேன், ஆனா லேட்டா புரிஞ்சுக்கிட்டேன். என் புருஷனும் பிள்ளைங்களும் அவ பக்கம் போயிட்டாங்க. ஐயோ, எனக்கு தற்கொலை செஞ்சுக்கலாமான்னு தோணுது.
புருஷனை வித்து சந்தோஷமா வாழலான்னு முடிவு பண்ண, அந்த சந்தோஷம் கிடைக்காதுன்னு தெரிஞ்ச உடனே இப்ப தற்கொலை பண்ணிக்க போறேன்னு சொல்ற. ஏன் எப்பவுமே இப்படி தப்பான முடிவு எடுக்கிற நீ?
எனக்கு வேற வழி தெரியல.
இனிமேலாவது இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத. தொலைச்ச இடத்துலதான் தேட முடியும். அதை விட்டுட்டு அங்க இங்க தேடி பிரயோஜனம் இல்ல. நீ பண்ண தப்புக்கு பிராயச்சித்தத்தை உன் புருஷன்கிட்டயே கேட்டு பாரு. உனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் நான் நினைக்கிறேன்.